நான் பேசுறேன், நான் வரேன்.
வந்து பேசு, வந்து பேசு.
நல்ல முடிவா என் புள்ளையே போயிடுச்சு.
போச்சு, வாங்கி வச்சு போச்சு.
எதுக்கு மாமா அது நம்மளுக்கு? மாமா அது எதுக்கு நம்மளுக்கு? வேற எதுவுமே எனக்கு பொண்ணு
எங்க அண்ணி போய்
சார் 3:20 ஃபோன் பண்றாங்க சார் எங்க வீட்டுக்காரரு.
என் புள்ளைய 9 மணிக்கு போய் விட்டேன் நானு. என் புள்ள எனக்கு பாய் சொல்லிட்டு போச்சு.
இவங்க தான் சார் கூட்டணும், இவங்க தான் சார் வளர்த்தாங்க. நான் வளர்க்கவே இல்லை சார்.
அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு சார். நான் தான் என் பிள்ளைக்கு எல்லாமே நான் தான், எல்லாமே நான் தான் என் பிள்ளைக்கு. என் பேர் தான் சொல்லுவான், அம்மா பேர் கேட்டா அப்பா பேர் சொல்லிட்டா என் வீட்டுக்கார் பேர் சொல்லுவா, உங்க பேர் சொல்ல மாட்டா, என் பேர் தான் சொல்லுவா என் பிள்ளை. நான் அவங்க பெரியம்மா பெரியம்மா.
பெரியம்மா.
நான் தான் 9 மணிக்கு கிளாஸ்ல விட்டுட்டு பாய் சொல்லிட்டு வரேன். புள்ள பாய் சொல்லிச்சு, புள்ள பாய் சொல்லிச்சு. போய் அப்புறமா 3:09க்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் என் பொண்ணு படிக்கிறா. அவங்க மிஸ் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. என்னன்னு அனுப்புகிறாங்க, ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணி என்னது லாக் பண்ணியாச்சு, பிள்ளைங்க வந்து சீக்கிரமாக கூட்டு போவாங்கன்னாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மிஸ், என் பொண்ணு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க, இவ எல்கேஜி படிக்கிறா. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மெசேஜ் பார்த்துட்டு 3:09க்கு மெசேஜ் வந்துக்குது. நான் சாயங்காலம் 3:09க்கு தான் மெசேஜ் வந்துக்குது. அது என் பொண்ணுக்கு, இவளுக்கு வரல. ஏன் நான் வந்து கரெக்டாக 3:09க்கு மெசேஜ் வந்துக்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. 3:09க்கு மெசேஜ் வந்துக்குது. நான் தூங்கி இந்த 3:10க்கு எடுத்து பார்த்தா மெசேஜ் வந்துக்குது. நான் எப்பயுமே பார்க்க மாட்டேன், எதை சேர்த்து பார்த்து இவ்வளோ போய் 3, 3:30க்கு 3:25க்கு இவ்வளோ கூட்டின்னு வர போவேன். திடீர்னு என்ன மெசேஜ் வந்து பார்த்தா அப்போ கூட எந்த இன்ஃபர்மேஷன் சொல்லாதுல. சீக்கிரமாக வந்து பிள்ளைய கூட்டுவாங்க, ஸ்கூல் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னாங்க. பிள்ளைங்க ஃபுல்லாக வந்துட்டு வெளியே ஒருத்தர் சொல்கிறாரு, ஏதோ ஒரு குழந்தை செப்டிக் டேங்க் விழுந்துச்சான், அதை மூடி மறைக்கிறதுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறமா நான் ஸ்கூலில் இவங்க கிளாஸில் கேட்குறேன், இன்னைக்கு என் புள்ளி எல்கேஜி தானே படிக்குதுன்னு சொல்லிட்டு புள்ளி ஃபஸ்ட்டு இந்த புள்ளையை தான் பார்க்க போவேன் நான், அந்த புள்ளையை விட்டுருவேன் நான். இந்த புள்ளையை போய் எல்கேஜியில் லியாலட்சுமி எங்கன்னு கேட்குறேன் அவங்க கிளாஸில். அவங்க மிஸ் இல்லை, வேறு மிஸ்ஸுக்கிறாங்க. அவங்க மிஸ் என்ன பண்ணணும், இதுமாதிரி லியாலட்சுமி ஊந்துச்சு இறந்துச்சுன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இது எத்தனை மணிக்கு நடந்துன்னு சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. 11 மணின்றாங்க, 12 மணின்றாங்க, 1 மணி. எத்தனை மணிக்கு புள்ளைய அடிச்சு சாவச்சாங்க? இந்த செப்டிக் டேங்க் உந்த புள்ளையா இது பாருங்க, செப்டிக் டேங்கில் உந்த புள்ளந்தா இருங்க இருங்க. அந்த மாதிரி போய் கிளாஸ் ரூம்ல போய் கேட்குறாங்க அவங்க மிஸ்ஸு கிட்ட, லியாலட்சுமி லியாலட்சுமின்றா. அவங்க மிஸ்ஸு திரும்பி கிளாஸ் ரூம்ல லியாலட்சுமி லியாலட்சுமி லியாலட்சுமி. நான் புள்ள இருந்தா தானே வரும். நான் எட்டி எட்டி பார்க்குறேன், புள்ளைய காணும். நான் வரத்துக்கு முன்னாடியே என் புள்ள வெளியே அப்படியே வாசப்படி மிஸ்ஸு கொண்டு நிற்கும். நேற்று நிற்கவே இல்லை. அவங்க மிஸ் அப்போ கூட சொல்ல, உங்க பொண்ணு இறந்துட்டு எதுவுமே சொல்ல. இன்னொரு மிஸ் கிட்ட போய் இதான் அவங்க அம்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மிஸ் அப்போ கூட சொல்ல. அப்புறமா இங்கே ஒருத்தர் நான் கிளம்புக்குள்ளே சொன்னார், ஏதோ ஒரு குழந்தை எப்படி நாங்கள் மூடி மறைச்சிட்டாங்க இந்த ஸ்கூல். அப்போ எனக்கு தெரிஞ்சு இது என் புள்ள தான். அப்போ கூட அந்த ஸ்கூலில் அந்த மிஸ் வந்து என் கிட்ட வந்து உன் புள்ள இறந்துச்சு இப்படி தான் போச்சுன்னு சொல்லவே இல்லை. இந்த விஷயம் வந்து 11 மணிக்கு நடந்ததுன்றாங்க. 11 மணியா 12 மணி அது. ஆனால் நியூஸ் ஃபுல்லாக ஓடுது, எங்களுக்கு தெரியல. தூங்கி நடக்கிற பிள்ளைய விட்டுட்டு நியூஸ் உலகமே பார்க்குது. எங்களுக்கு 3:30க்கு தான் எங்களுக்கு. அது நானா போய் அப்பயும் தேடி இட்டுன்னு வர போனேன். அப்போதான் அப்போ கூட சொல்லலை, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி உங்க பிள்ளை இறந்துச்சு. இதை தாண்டி தானே இட்டு போறாங்க, இதை தாண்டி தானே இட்டு போறாங்க, இதை தாண்டி தான் இட்டு போறாங்க.
3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. என்னன்னு விசாரிப்பாங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தா அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க.
பாருங்க சார்.
அதுல குழந்தை உழுமா சார்?
நான் பார்த்தேன், நான் கலெக்டரேட்ட சொல்லியிருக்கேன். இங்க பாரு, இங்க பாரு, மாமா சொல்ற கேளு,
அந்த செப்டி டேங்க்ல குழந்தை உழுமான்னு பாருங்க. ஊந்தா கூட ஒரு ஆள் இறங்கி தான் தூக்கணும். இறங்கி தூக்கிறது கூட அந்த இடம் இல்ல. என் புள்ளைய அடிச்சே சாப்பிடுங்க சார்.
இதை வச்சுக்கோ. சரி வாங்க, இங்க வா. யார் மாத்தணும்?
எங்களுக்கு வேணாம் சார்.
அதுவே புள்ளியா போச்சு.
சார், கோடி ரூபாய் கொடுத்தா கூட என் பிள்ளைக்கு ஈடே கிடையாது.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அது மாமா சொல்றது கேளு.
வேற குழந்தை இருக்கா?
மாமா சொல்றது.
கோடி ரூபாய் கொடுத்தா கூட நம்மளுக்கு அது ஈடே கிடையாது மாமா.
சரி சரி
இப்பதான் பிறந்தது ஒரு குழந்தை பிறந்து ஒரு மாசம்
இன்னொரு குழந்தை இருக்கா? பையன் என்ன பண்ணான்?
பையன் சார்.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
சார், தவமா தவம் கடந்து பெத்தோம் சார். 9 மாசமா குழந்தை இல்லை சார். 9 மாசம் சார் இவ பிறந்தா. ரோட்ல போறவங்க வரலாம் கேட்டாங்க, என்னடி ஒரு புழு பூச்சி கூட இல்லையா, ஒரு புழு பூச்சி இல்லையே நாங்க.
ஐயா அவர் மேல பட்டு இந்த வாங்கி, நீ வாங்கி,
இப்படி வாரி கொடுக்குறேன்னா என் பிள்ளைய
நீ வாங்கி கார்மா வாங்க.
நீ கொடுங்கண்ணா.
ஸ்கூல்ல எம்எல்ஏ பார்த்துக்குவாரு. நீங்க அவங்க யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க.
சிசிடி கேமரா
இல்ல, நம்ம நடவடிக்கை மந்திரி சொல்றாரு,
3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்கூலு இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அந்த டீச்சரை கேட்கணும் சார்.
கேப்பம்மா கேப்பம்மா.
இங்க பாரு,
குழந்தைங்களை ப்ரேயர் பண்ண சொல்லிட்டு என் பிள்ளை தூக்கி வந்துட்டா சார் வெளில.
இங்க பாரு, மாமா சொல்றது கேளு.
சரி, நீங்க வாங்க
ஒரு நிமிஷம் கேளு. ஐயா ஒரு கொடுத்து வாங்கி வாங்க.
வாங்க வாங்க. நீ பிடிமா, நீ பிடிமா. விடு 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 விடுப்பா.
வேணாம் சார்.
விடுமா, வாங்கி
இரு இரு, ஐயா பாத்துக்குவாங்க, ஐயா நீ வாங்கி பாப்பா, விடு.
இங்க பாரு,
சரிம்மா. அப்புறம் என்ன அடுத்த
கலெக்டர் சொல்றாரு பாரு.
கரெக்டா சொல்றாங்க பாரு, பாரு.
பையனை படிக்கணுமா? பையனை
சார்,
ஏமா இருமா.
குழந்தை நான் போய் நான் அனுப்பவே மாட்டேன்.
வேற பள்ளிக்கூடத்துல அனுப்பு, வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலாம்.
நான் பேசிக்கிறேன்,
நான் பாத்துக்கிறேன்.
சரி பாத்துக்கலாம், சரி பாத்துக்கலாம்.
நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் பேசிக்கிறேன்,
எம்எல்ஏ பார்த்து சிவா நேரத்துல இருந்து சொன்னாரு.
நீங்க அந்த ஸ்கூலுக்கு ஏதாவது ஒரு
நான் பேசுறேன், நான் வரேன், நான் இங்கதான்.
வந்து பேச, வந்து பேச.
புள்ளியா போச்சு, வாங்கி வச்சு போச்சு.
என் பிள்ளையே போயிடுச்சு.
ஏ பாப்பா, ஏப்பா.
அது எதுக்கு மாமா? அது நம்மளுக்கு மாமா, அது எதுக்கு நம்மளுக்கு? நம்ம பிள்ளைய கோடி ரூபாய்.